ஹலோ சூர்யானா ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, கங்குவா ரிலீஸ் டேட் எப்போ அப்படின்ற கேள்விக்கு தான் இந்த வீடியோவில் நம்மகிட்ட பதில் இருக்குது. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாருமே கங்குவா ரிலீஸ் டேட் எப்போ எப்போ அப்டேட் எப்போ வரும் அப்டேட் எப்போ வரும்னு கேட்டுட்டு இருந்த ஒரு டயத்தில் இப்போ ஒரு தகவல் வந்து வந்திருக்குங்க. லைட்டாக படக்குழுலேருந்து லீக்கான ஒரு தகவல். அந்த தகவல் என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயில்ஸாக வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாம் நன்மைக்கே. மனித கடவுள் சூர்யா அவர்கள் வந்து என்னைக்கு பிக் ஸ்க்ரீனில் வராரோ அன்னைக்கு தாயா திருவிழா, அன்னைக்கு தான் பண்டிகை, எல்லாமே அன்னைக்கு தாயா தீபாவளி பொங்கல் எல்லாமே எங்களுக்கு அன்னைக்கு தான் அப்படின்னு சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கங்குவா ரிலீஸ் டேட் அப்படின்றது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாரும் தீபாவளிக்கு வர அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருந்த டயத்தில் பட் தீபாவளிக்கு வர வாய்ப்பே இல்லைங்க. ஆனால் நவம்பர் ரிலீஸ் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம சோசியல் மீடியாவில். அதாவது நவம்பர் பதினாலாம் தேதி படம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு படக்குழுவிலேருந்து லேசாக கசிஞ்ச ஒரு தகவல் வந்து இது. இன்னும் பத்து நாளில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கங்குவா ரிலீஸ் டேட் அப்டேட் அப்படின்றது வந்து அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பட் நவம்பர் மாதம் வரைக்கும் ஏயா இழுத்துட்டு போகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. அக்டோபர் பத்து ரிலீஸ்ன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு மாதம் வந்து தள்ளி போகுதுங்க. நவம்பர் ஃபோர்டீன்த் வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. தீபாவளி ரிலீஸும் கிடையாது. ஐயோ எப்போதாயா ரிலீஸ் பண்ணுவீங்க? ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் யா சூர்யானா ஃபேன்ஸ் நாங்கள் எல்லாருமே. இந்த ஒரு படத்துக்காக ஒரு நாளா ரெண்டு நாளா மூணு வருஷ தவம்யா, மூணு வருஷ தவம். இந்த ஒரு படம் வர்ற அன்னைக்கு தாயா எங்களுக்கு திருவிழா, தீபாவளி, பொங்கல், பண்டிகை எல்லாமே சும்மா கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்த போகிறோம். அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து இருக்குது. அதில் மாற்றமே கிடையாது. நவம்பர் மந்த்து கங்குவா ரிலீஸ் அப்படின்னு இப்போதைக்கு வந்து பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. அஃபீஷியலான அனௌன்ஸ்மெண்ட் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் பத்தே நாளில் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு வந்து படக்குழுலேருந்து தகவல் வந்திருக்கு. இந்த தகவல் அப்படின்றது வந்து சூர்யானா ஃபேன்ஸ் உங்களுக்காக தான். கண்டிப்பாக சூர்யானா அப்டேட்டுக்கு நம்ம ஆன்லைன் சேனல் எப்பயுமே இருக்கும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். கங்குவா ரிலீஸ் டேட் அப்டேட்டுக்காக யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கங்குவா எப்போ ரிலீஸ் ஆனால் நல்லா இருக்கும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூர்யானா ஃபேன்ஸ் உங்களோட விருப்பத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம ஆன்லைன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you all.